முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவான் பங்குள்ளவர்கள் பாக்கியவான் பரிசுத்தவானுமாக இருக்கிறார். கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் முன்பாக ஆசாரியராக இருந்து என்றென்றைக்கும் அரசாழ்வார்கள். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை. இதான் இந்த ஜூலை மாதத்திலே இந்த ஒன்றாம் தேதி தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். நாம் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள் என்ற இடத்திலே தேவன் நம் ஒவ்வொருவரையும் வைத்திருக்கிறார். நம்மை ஆசாரியராக வைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் முன்பாக நாம் ஆசாரியராய் இருந்து அவரோடு கூட ஆளுகை செய்யக்கூடிய இடத்திலே, ஆட்சி செய்யக்கூடிய இடத்திலே நம்மை பாக்கியவானும் பரிசுத்தவானும் என்கிற இடத்துல வைத்திருக்கிறார் என்பதுதான் இந்த மாதத்திலே தேவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குத்தத்தம். இரண்டாம் மரணத்துக்கு நம்ம மேல அதிகாரம் இல்லை என்ற இடத்துல அக்கினி கடலுக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏனென்றால் நாம் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராக இருந்து என்றென்றைக்கும் அவரோடு கூட அரசாட்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறபடினாலே நமக்கும் அக்கினி கடலுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்மை பாக்கியவான் என்ற இடத்திலையும் பரிசுத்தவான் என்ற இடத்திலையும் தேவன் வைத்திருக்கிற அன்புக்காக கிருபைக்காக இந்த கால்வெளியிலே நாம் அவரை சோத்திரிக்கத்தான் வேண்டும். இதுல ஆசாரியராக இருந்து கிறிஸ்துவுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக அவர்கள் அரசாழ்வார்கள் என்பது அது இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள் என்ற பொதுவான அந்த ஐந்து வரிசையை குறித்து மொத்தமாக சொன்னாலும், முதலாம் உயிர்த்தெழுதல் என்றால் ஐந்து வரிசை என்று சொன்னேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், முதலாம் வரிசையில உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு மணவாட்டியாகிய சபை உயிரோடு எழுப்பப்பட்டிருக்கு. அப்புறம் ரத்த சாட்சிகள் ஆயிரம் வருட அரசாட்சிக்கு உயிர்த்து வருகிறார்கள். ஏனோக்கு எலியா மனசாட்சி காலத்துல முதற் பலன், நியாயப்பிரமாண காலத்துல முதற் பலனாக ஏனோக்கு எலியா வருகிறார்கள். அப்புறம் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் முழுக்க இந்த முதலாம் உயிர்த்தெழுதலே பங்கடைகிறார்கள். இப்படி இருந்தாலும் இந்த ஆசாரியர்கள் என்ற இடத்துல தேவன் இந்த புதிய ஏற்பாட்டு சபையில பரிசுத்தாவி பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை எடுத்துக்கொள்ளப்பட்ட அவர்களை தான் ஆசாரியர்கள் என்று தேவன் அங்கே சொல்லுகிறார். யாத்திராகமம் பத்தொன்பது ஆறு.
எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று.
யாத்ராகமத்திலே எகிப்திலிருந்து புறப்பட்ட அந்த ஆறு லட்சத்துக்கும் மேலான பேர்களை கடவுள் என் குமாரன் என்று சொன்னது மாத்திரமல்ல, நீங்கள் எனக்கு ஆசாரியர் ராஜ்யமாக இருப்பீர்கள் என்று சொல்றார். அப்ப அவர்கள் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு ஐந்தாம் வரிசையில உயிரோடு எழுப்பப்படக்கூடிய அவர்களுக்கும், நாலாம் வரிசையில உயிரோடு எழுப்பப்படக்கூடிய அந்த எலியாவும் அவரும் நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான். இவர்கள் ஆசாரியர்கள் ராஜாக்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் ஆனா அந்த ஆசாரிய ஊழியம் நிலைத்திருக்கவில்லை. அந்த ஆசாரிய ஊழியம் அது ஒளிந்து போகக்கூடிய ஒரு ஆசாரிய ஊழியம் என்று ரெண்டு கொரிந்தியர்ல பார்க்கிறோம். அது ஒளிந்து போகக்கூடிய ஆசாரிய முறைமை. பதினொன்னு ரெண்டு பத்து மூணு பதினொன்னு.
அன்றியும் ஒழிந்து போவதே மகிமையுள்ளதா இருந்ததானால் நிலைத்திருப்பது அதிக மகிமையுள்ளதா இருக்குமே.
அந்த ஆசாரிய ஊழியத்தை குறித்து பவுல் என்ன சொல்கிறார்? அது ஒளிந்து போகிற மகிமை என்ற இடத்துல அந்த ஆசாரிய ஊழியமும் ஒளிந்து போகக்கூடிய இடத்துலதான் இருக்கிறது. ஆனா அழியாத ஒழியாத நிலைத்திருக்கக்கூடிய ஊழியம் என்பது மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஊழியம். அவர்கள் தான் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியர்களாக அவர்கள் என்றென்றைக்கும் இருக்கிறார்கள். இங்கே தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பதாக அப்படின்ற இடத்துல அது புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை தான் குறிக்கும். லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஊழியர்களை தான், அவர்கள் தான் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஆசிரியராக இருக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரத்துல இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருக்கு தேவனுக்கும் முதற் பலனானவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு பதினான்காம் அதிகாரத்துல. ம்
ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியார் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே.
ம் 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 ம்
இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலன்களாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள்.
அதுதான் மனுஷனுக்கும் இவர்கள் மனுஷரிலிருந்து பிரிக்க
இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும்
தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும், அதான் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. இங்க தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனானவர்கள். இங்க கிறிஸ்துவுக்கும் வெளிப்படுத்தின விஷயம் இருபது ஆறுல கிறிஸ்துவுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக ஆசாரியராக இருக்கிறார்கள் என்ற இடத்துல இவர்கள் தான். அப்புறம் வெளிப்படுத்தின விஷயம் மூணுல கிறிஸ்து நாமத்தையும் தரித்திருக்கிறார்கள், பிதாவின் நாமத்தையும் ஆட்டுக்குட்டியானோட நாமத்தையும் தரித்திருக்கிறார்கள், பிதாவின் நாமத்தையும் தரித்திருக்கிறார்கள். வெளிப்படுத்தின விஷயம் மூணாம் அதிகாரத்துல பதினொன்னு பன்னெண்டு படிமா.
ஒரு இது ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுடைய தேவ அவனை தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை.
ம் ம்
என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இறங்கி வருகிற புதிய எருசலேம் ஆகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும்
ம் ம் என் புதிய நாமத்தை. இதுதான் பரிசுத்தம் ஊழியக்காரங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தையும் அவர்களுக்கு, என் நாமத்தையும் அவனுக்கு
என் நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
எழுதுவேன். இயேசு கிறிஸ்துவின் நாமமும் இந்த ஆசாரியர்கள் மேல் எழுதப்பட்டிருக்கிறது. பிதாவின் நாமத்தையும் நெற்றியிலே அவர்கள் தரித்திருக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் முதற் பலனானவர்கள். அவர்கள் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் முன்பாக ஆசாரியராக இருந்து என்றென்றைக்கும் அவரோடு கூட, அந்த என்றென்றைக்கு என்ற வார்த்தை ஆயிரம் வருட அரசு. வெளிப்படுத்தின இருபது ஆறு படிக்கலாம்.
உள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான்.
ம்
இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை.
இல்லை.
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அவரோடு கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள்.
ஆ அவரோடு கூட ஆயிரம் வருட அரசாழ்வார்கள். இந்த அவரோடு கூட ஆயிரம் வருட அரசாழ்வார்கள் என்ற வார்த்தை ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்துல ஏழுல என்றென்றைக்கும் அவருடைய ராஜ்யம் நிலைத்திருக்கும் என்ற இடத்துல, என்றென்றைக்கும் அவருடைய ராஜ்யம் நிலைத்திருக்கும்.
அதை வாசிக்கும். ஏழு.
தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை.
நியாயத்தினாலும் முடிவில்லை.
சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இது செய்யும்.
என்றென்றைக்கும் என்ற வார்த்தை அங்கே ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது.
நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு.
என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதினால், அதுதான் ஆயிரம் வருட அரசாட்சி. இயேசு கிறிஸ்துக்கு ஒரு சிங்காசனம் கொடுக்கப்படும். அந்த சிங்காசனத்திலே அவர் உட்கார்ந்து ஆயிரம் வருடம் அவர் நியாயத்தினாலும் நீதினாலும் அந்த சிங்காசனத்தை ஸ்திரப்படுத்துவார் என்றென்றைக்கும். அந்த சிங்காசனத்தில் அவர் உட்கார்ந்து ஆட்சி செய்யும் போது அவரோடு கூட இந்த ஆசாரியர்களும் கிறிஸ்துவுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக இவர்களும் ஆட்சி செய்கிறார்கள் என்ற இடத்துல நல்ல ஒரு வாக்குத்தத்தம். நாம் அவரோடு கூட ஆட்சி செய்யக்கூடியவர்கள், அவரோடு கூட அரசாட்சி செய்யக்கூடிய, அவரோடு கூட அரசால போகிறவர்கள், அவர்களுக்கு முன்பா அவருக்கு முன்பாக நாம் ஆசாரியராக இருக்கிறோம் என்ற இடத்துல பாக்கியவான் பரிசுத்தவான் மாத்திரமல்ல, அவருக்கு முன்பாக ஆசாரியராக நாம் இருந்து அவரோடு கூட ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல நம்ம வைத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த ஜூலை மாத்திரே அந்த வாக்கு தத்தத்தை நமக்கு நினைவுபடுத்துகிறார், அந்த வாக்கு தத்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கும் ஆசாரிய ராஜ்யம் என்ற வாக்குத்தத்தம் இருக்கிறது. எனக்கு நீங்க ஆசாரிய ராஜ்யமாக இருப்பீர்கள் என்று யாத்திராகமம் பத்தொன்பது ஆறுல படிச்சோம். பழைய ஏற்பாட்டு பரி நான்கு ஜீவன்கள் இருபத்தி நான்கு மூப்பர்களும் நாங்க ஆசாரியராக அவரோடு கூட ஆட்சி செய்வோம் என்று வெளிப்படுத்தின விசேஷம் அஞ்சாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து பதினோரு வசனத்துல அவங்களும் பாட்டு கட்டுறாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் அஞ்சாம் அதிகாரம் ஒன்பது பத்து.
எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர்.
ஆஹ் எங்க தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியருமாக்கினீர்.
நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புது பாட்டை பாடினார்கள்.
இவங்கள பாடுறாங்களே, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே
அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள்.
புதிய பாட்டை பாடினார்கள். இவங்க ஒரு புதிய பாட்டை பாடுறாங்களே, எங்க தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினார்கள். இதைத்தான் அந்த வெளிப்படுத்தின விஷயம் இருபது ஆறுல இவங்க கிறிஸ்துவுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக ராஜாக்கள். அப்ப இவங்களும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு முப்பர்களும் ராஜாக்கள் ஆசாரியர்கள் என்றாங்க. ஆனா அவங்க தான் அவங்களுடைய ராஜ்யம், அவங்களுடைய ஆசாரிய ஊழியம் அது ஒளிந்து போச்சே, அவங்களுடைய ஆசாரிய ஊழியம் ஒளிந்து போச்சே. அப்போ அவங்க சொன்னாலும் இது முழுக்க முழுக்க பரிசுத்தாவி பெற்ற புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தான் மெய்யான ஆசாரியர்கள் ராஜாக்கள் என்ற இடத்துல
ஆமென், ஆமென்.
மெய்யான ஆசாரியர். பரிசுத்தாவின் அபிஷேகத்துல நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா அப்படின்னு பரிசுத்தாவி குறித்த ராஜான்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே பரிசுத்தாவியர் உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் என்று ஆதியாகமத்திலே பதினான்காம் அதிகாரத்திலே நாம் படிக்கிறோமே. அப்போ பரு பரிசுத்தாவியானவர் ராஜாவும் இருக்கிறார், பரிசுத்தாவா பரிசுத்தாவியானவர் ஆசாரியருமா இருக்கிறார் என்று நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஆதியாகமம் பதினாலு பதினெட்டுல பரிசுத்தாவியானவரை குறித்து மெல்கிசேதேக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த மெல்கிசேதேக்கு உன்னதமான தேவனுடைய ஆசாரியன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே மெல்கிசேதேக்கு இந்த எபிரேயர் ஏழாம் அதிகாரத்திலே அவர் ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது, சமாதானத்தின் ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கு, சாலேமின் ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பரிசுத்தாவியானவர் தான் ராஜாவும் ஆசாரியருமாக இருக்கிறார். அந்த பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய ஊழியக்காரர்கள் தான் கிறிஸ்துவுக்கு தேவனுக்கு முன்பாக ஆசாரியராக அவர்கள் இருக்கிறார்கள். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் தேவனுக்கு முன்பாக தான் ஆசாரியர்களா இருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு முன்பாக இந்த இடத்துல அவங்க சொல்லப்படல. அதை வாசிக்கலாம். வெளிப்படுத்தும் விஷயம் அஞ்சாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து. அவங்க கிறிஸ்துவுக்கு முன்பாக என்று சொல்ல முடியாது, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்கள் ஆசாரியர்களும் ஆக்கினீரே என்று கிறிஸ்துவை தான் மகிமைப்படுத்துகிறார்கள். அவங்க கிறிஸ்துவை பார்த்து தான் இதை சொல்றாங்க. அந்த நான்கு ஜீவன்களும் இருபத்தி நான்கு மூப்பர்களும் ஆட்டுக்குட்டியானவர் தான் மகிமைப்படுத்துறாங்க. அப்படித்தானே? ஆட்டுக்குட்டியானவர் தான் மகிமைப்படுத்துறாங்க. வாசிக்கலாம். ஏன்னா ஆட்டுக்குட்டியானவர் தானே முத்திரையை உடைக்கிறதுக்கு ஜெயம் பெற்றிருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியானவர் தான் மகிமைப்படுத்துறாங்க. சிருஷ்டிகள் தான் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானுக்கும் மகிமை செலுத்துகிறது. ஒன்பது பத்துல இருக்கக்கூடிய நான்கு ஜீவன்கள் இருபத்தி நான்கு மூப்பர்களும் பதினோராம் வசனத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் பதினாயிரமான தூதர்களும் அங்க ஆட்டுக்குட்டியானவர் தான் மகிமைப்படுத்துறாங்க. அப்ப இவங்களும் தேவனுக்கு முன்பாக நாங்க ஆசாரியராக இருக்கிறோம், எங்க எங்களை ஆசாரியரா ஆக்கினீரே அப்படின்னு ஆட்டுக்குட்டியான இப்பதான் அவங்களுக்கு தெரியுது கிறிஸ்து தான் நம்மளை தேவனுக்கு முன்பாக ஆசிரியர்கள் ஆக்கிறார் ஆக்கியிருக்கிறார் என்பதை இவங்க சொல்றாங்க. ஆனா அந்த வெளிப்படுத்தின இருபது ஆறுல கிறிஸ்துக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக இவர்கள் என்றென்றைக்கும் அரசாட்சி செய்வார்கள் ஆசிரியராக இருந்து என்று சொன்னார். அது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு பொருந்துகிறதை காட்டிலும் நூறு சதவீதம் புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு தான் அது பொருந்தும். நூறு சதவீதம் பரிசுத்தாவி பெற்ற பரிசுத்தவான்களுக்கு தான் அது பொருந்தும். பரிசுத்தாவி பெற்ற ஊழியக்காரர்களுக்கு தான் அது பொருந்தும். பழைய ஏற்பாட்டுல ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் ஊழியர்கள், தேவ ஊழியர்கள் என்று அவர்களுக்கு குறித்து சொல்லப்பட்டாலும் பரிசுத்தாவின் மூலமாக மெல்கிசேதேக்கை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று ஒப்பு கொடுத்திருக்கக்கூடிய ஊழியர்கள் தான் மெய்யான ஆசாரியர் என்ற இடத்துல பூரணமான ஆசாரியர்கள். அவர்கள் தான் பூரணமான பரிசுத்தவான்கள், பூரணமான பாக்கியவான்கள். அப்ப இந்த பாக்கியவான், பரிசுத்தவான், ஆசாரியர் என்ற இந்த வாக்குத்தத்தம் புதிய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய பரிசுத்தவான்களுக்கு தான் நூறு சதவீதம் இருக்கிறது. அவர்கள் தான் கிறிஸ்துவுக்கும் தேவனுக்கும் முன்பாக அரசாட்சி செய்வார். நாங்கள் பூமியில அரசாள்வோம்னு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் சொல்றாங்க. புதிய ஏற்பாட்டுல பரிசுத்தாவி பெற்றிருக்கக்கூடிய நமக்கு தான் அரசாட்சி அப்படின்ற இடத்துலதான் இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதத்துல நமக்கு கடவுள் தந்திருக்கிறார்.
ஆசாரிய ராஜ்யம் என்று சொன்னாலும் அவங்களுடைய ஆசாரிய ஒளி ஒளிந்து போகக்கூடிய, ஒளிந்து போகாத ஆசாரியனாகிய ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு, சாலேமின் ராஜா, சமாதானத்தின் ராஜா, அவரை நாம் அபிஷேகமாக பெற்று நாம் தான் புதிய ஏற்பாட்டில் அழியாத ஆசாரிய ஊழியத்தை, ஒளிந்து போகாத ஆசாரிய ஊழியத்தை, சிறந்த மகிமைக்குரிய ஊழியத்தை ஆஹ், நாம் தான் செய்து கொண்டிருக்கிறபடினாலே நமக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். அப்ப முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாக இருக்கிறான். பாக்கியவான் பரிசுத்தவான் என்று, பாக்கியவான் பரிசுத்தவான் என்றார். இதுல இந்த ஐந்து வரிசையில எல்லாருமே பாக்கியவான் பரிசுத்தவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏனோக்கும் பாக்கியவான், ஏனோக்கும் பரிசுத்தவான். எலியாவும் பாக்கியவான், எலியாவும் பரிசுத்தவான். இரத்த சாட்சிகளை குறித்தோ அவர்கள் பாக்கியவான் பரிசுத்தவான். அவங்க ப- மூணாம் வரிசையில இருக்கக்கூடிய ரத்த சாட்சிகளை குறித்து வெளிப்படுத்தும் விஷயம் பதினான்காம் அதிகாரத்துல பதிமூணுல இது மூலம் மரிக்கிறவர்கள் பரிசுத்த பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
இருக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது.
இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது.
அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள்.
ஆ,
அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடு கூட போகும்.
ஆ,
ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று.
ஆ. பரிசுத்தவானுடைய பொறுமை இதுல விளங்குன்னு எத்தனை வசனம் போட்டிருக்கு? பன்னெண்டா?
பன்னெண்டு.
பன்னெண்டு.
தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்ளுவர்கள் ஆகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமையும் இதிலே விளங்கும் என்று கூறினான்.
ஆ. அப்போ இங்க பரிசுத்தவான் ரத்த சாட்சிகளை குறித்து பரிசுத்தவான்னு பன்னெண்டாம் வசனத்துல போட்டிருக்கு. பதிமூணாம் வசனத்துல அவங்க பாக்கியவான்னு போட்டிருக்கு. அப்ப இந்த பரிசுத்தவான் பாக்கியவான் என்ற வார்த்தை அந்த ஐந்து வரிசையில இருக்கிறவர்களுக்கும் பொருந்துகிறது. அதுல பூரணமான பாக்கியவான்கள், பூரணமான பரிசுத்தவான்கள் என்பது பரிசுத்தாவி பெற்ற நம்மை தான் குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அப்ப ஏனோக்கு எலியாவும் அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று ஏனோக்கு எலியாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. மனசாட்சி காலத்தில் இருக்கக்கூடியவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நியாயப்பிரமாண காலத்தில் இருக்கக்கூடியவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபத்திரவகால ரத்த சாட்சிகளையும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முழு பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பூர்ணமான பாக்கியவான்கள், பூர்ணமான பரிசுத்தவான்கள் பரிசுத்தாவி பெற்றிருக்கக்கூடிய நம்மை தான் குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது. ஏன் நம்மை பூர்ணமான பரிசுத்தவான் என்று சொல்றார்? கதை சொல்றார் எபிரேயர் பதினொன்னு கடைசி வசனம்.
அவர்கள் நம்மை அல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு.
அப்போ பாக்கியவான்கள் பரிசுத்தவான்கள் பேர் இருக்கு, பூரணர்கள் இல்லைன்னு பவுல் கொண்டு வந்தபடினாலே, ஒரு அப்போஸ்தலன் பூரண பூரணர் இல்லைன்னு சொன்ன ஆள கூட பாக்கியவானும் பரிசுத்தவானும் இருக்கு. அப்ப உபத்திரவகால ரத்த சாட்சிகள் பூரணம் கிடையாது. ஆனா அவங்களுக்கு பாக்கியவான் பரிசுத்தவான் வெளிப்படுத்தின விஷயத்துல பதினாலு பன்னெண்டு பதிமூணுல அவங்களுக்கு இருக்கு. அப்ப வெளிப்படுத்தின விசேஷத்துல இருபது ஆறுல அஞ்சு வருஷத்துல இருக்கிறவங்கள மொத்தமா சேர்த்து பாக்கியவானும் பரிசுத்தவானும்னு சொல்றான். பூரண பாக்கியவான் பூரண பரிசுத்தவான் என்று சொன்னான். அது விசேஷித்த நன்மையாகிய பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருக்கக்கூடிய மெல்கிசேதேக்காக அபிஷேகத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம தான் பூரண பாக்கியவான்கள், பூரண பரிசுத்தவான்கள் என்பது முழுக்க முழுக்க இது ஐந்து வரிசையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் பாக்கியவான், பரிசுத்தவான், ஆசாரியன், அரசாட்சி என்ற வாக்குத்தத்தம் இந்த ஐந்து வரிசையில இருக்கிறவர்களுக்கு அது பொதுவாக கொடுக்கப்பட்டாலும் அதுல நூறு சதவீதம் உரிமை பாராட்டக்கூடிய அந்த வாக்குத்தத்தம் நமக்குத்தான் கடவுள் வைத்திருக்கிறார். நம்மை தான் பூர்ணராக வைத்திருக்கிறார். நமக்கு தான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை தந்திருக்கிறார். நாம தான் பிதாவின் மகிமையாக அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். நாம் மரித்தவரிலிருந்து எழுப்பப்பட்டு அல்லது மரிக்காம உயிரோடு மறுரூபமாக்கப்பட்டு அப்படியே கிறிஸ்துவோடு நாம் ஆயிரம் வருட அரசாட்சி செய்யக்கூடிய இடத்துல கிறிஸ்துக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக நம்மை ஒரு மகிமையான ஆசிரியர்களாக தேவன் வைத்திருக்கிறார். ஏன்னா இந்த அஞ்சு வரிசையில இருக்கிறவங்க பாக்கியவான், பரிசுத்தவான். இவங்க அஞ்சு வரிசையிலும் முதலாம் உயிர்த்தெழுதல் என்று பேர் இருந்தாலும் இந்த அஞ்சு வரிசையில முதல் ரெண்டு வரிசை அதுல இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டார், ஒன்னு கம்ப்ளீட். அப்ப ஒண்ணுதான். ரெண்டாம் வரிசை அது இன்னும் நடக்கல, அதுதான் நடக்க போகுது. அந்த ரெண்டாம் வரிசையில் தான் கிறிஸ்து இயேசுவின் சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்ள போகிறபடினாலே அந்த சரீரம் என்கிற இடத்துல கிறிஸ்துவின் சரீரம் அதை அடைந்து கொள்ளக்கூடிய இடத்துல, மகிமையின் சரீரம் அதை அடைந்து கொள்ளக்கூடிய இடத்துல இந்த இரண்டாம் வரிசைக்கு மாத்திரம்தான் அந்த மகிமையின் சரீரம் இருக்கிறபடினாலே அவர்கள் தான் கிறிஸ்துவை போல ஒரு ஆசிரியராக அவர்கள் அங்கே இருப்பார்கள். அவர்களும் ராஜாக்களாக, அவர்களும் ஆசிரியராக இருக்கிறார். கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியனும் பிரதான அப்போஸ்தலனுமாக இருக்கிறார். அவர் ஆசாரியர், கிறிஸ்து ஒரு ஆசாரியர். ஆயிரம் வருட அரசாட்சியில ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தருமாக அவர் வருகிறார். மெல்கிசேதேக்கு ஆசாரியன், மெல்கிசேதேக்கு ராஜா என்று நாம் பார்த்தோம். கிறிஸ்துவே எபிரேயர்ல மூணு ஒண்ணுல அவர் ஆசாரியன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே கிறிஸ்துவ வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்று அவர் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரும் ஆசாரியனாக, அவரும் ராஜாவாக அங்க இருப்பார். பிரதான ஆசாரியன் என்ற இடத்துல பிரதானமான ராஜாதி ராஜா, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா என்ற இடத்துல பிரதான ஆசாரியன் என்ற இடத்துல அவர் இருப்பாரு. அந்த பிரதான ஆசாரியனுக்கு கீழே நாமும் ஆசாரியர்களாக இருப்போம். அந்த ராஜாதி ராஜாவுக்கு கீழே நாமும் ராஜாவாக இருந்து என்றென்றைக்கும் அவரோடு கூட அரசாட்சி செய்வோம். நம்ம ராஜா என்ற இடத்துல நமக்கெல்லாம் ராஜா, அதான் ராஜாதி ராஜா. நம்ம ஆசாரியன் என்ற இடத்துல அவர் பிரதான ஆசாரியன் என்ற இடத்துல அவர் ஆயிரோட அரசாட்சியில இருப்பாரு. அவரோடு கூட நாமும் அரசாட்சி செய்வோம் என்ற வாக்குத்தத்தம் வெளிப்படுத்தின விசேஷத்துல ஆறுல நமக்காக தேவன் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லியிருக்கிறார். முதலாம் உயிர்த்தெழுதல்ல ஐந்து வரிசை என்றாலும் அதுல முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வரிசைக்கு தான் சரீர மீட்பு இருக்கிறது. அதுல ஒரு வரிசையில முதற் பலன் கிறிஸ்து சரீரத்தை மீட்டுக் கொண்டார். இந்த இரண்டாவது வரிசையில இருக்கிறவர்களை தான் அவருடையவர்கள் என்று பவுல் அதை ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி மூணுல நம்மை தான் அவருடையவர்கள், எபேசியர் அஞ்சு முப்பதுல அவருடைய மாம்சத்துக்கும் எலும்புக்கும் உரியவர்கள் என்ற இடத்துல அவரை போல நாம் வாழக்கூடியவர்கள், அவரை போல காட்சியளிக்கக்கூடியவர்கள், அவரை போல மகிமையின் சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களா இருக்கிறபடினாலே நம்மை தான் அவருடையவர்கள். மத்தா இந்த ஏழு வரிசையில அதுல அஞ்சு வருஷம் முதலாம் உயிர்த்தெழுதல். இந்த அஞ்சு வருஷத்துலயும் பவுலு ரெண்டு வருஷத்தை தான் இந்த ஒண்ணு கொரிந்தியர் போட்டாரு. இதுதான் மெயின் அப்படின்ற இடத்துல முதற் பலன் கிறிஸ்து, பின்பு அவருடையவர்களாகிய நாம் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு வருஷத்துல முடிஞ்சு நம்ம தான் அவருடையவர்கள். நாம தான் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருந்து என்றென்றைக்கும் அவரோட அரசாட்சி செய்வோமே தவிர இந்த அஞ்சு வரிசையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் முழுக்க போய் சேராது. இந்த ரெண்டு வரிசையில இருக்கிறவர்கள் தான், அதுல கிறிஸ்து பிரதானமானவர். இந்த ரெண்டாம் வரிசையில இருக்கக்கூடிய நாம தான் ஆசாரியர்கள், பாக்கியவான்கள், பரிசுத்தவான்கள், அரசாட்சி செய்யக்கூடியவர்கள் என்ற இடத்துல தேவன் நமக்கு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். காலையில முழங்கால் படிட்டு ஆண்டவர் நமக்கு நம்மை பாக்கியவான் என்ற இடத்துல, நம்மை பரிசுத்தவான் என்ற இடத்துல வைத்திருக்கிறது வைத்திருக்கிறது மாத்திரமல்ல, நம்மை ராஜாக்களாக, நம்மை ஆசாரியராக வைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துக்கும் தேவனுக்கும் முன்பாக என்றென்றைக்கும் அரசாட்சி செய்யக்கூடிய இடத்துல நமக்கென்று ஒரு அரசாட்சி வைத்திருக்கிறார். நம் ஆயிரம் வருட அரசாட்சியை சுதந்திரிக்கிறது மாத்திரமல்ல, அதை ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல, அதிகாரிகளாக ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல தேவன் நம்மை அதிகாரிகளாக வைத்திருக்கிறார். இந்த உண்மைக்காக, இந்த சத்தியத்துக்காக கொஞ்ச நேரம் கர்த்தரை சூத்திரம் பண்ணி மகிமைப்படுத்துவோம்.
ஆமென்.